Welcome back to A two K D K channel. I am D K Dinesh Kumar. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு round one, round two, round த்ரீக்கு எப்போ சாய்ஸ் லிஸ்ட் ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பட் ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்டுக்கு நிறைய டவுட் இருக்கு. நம்ம ஒரு நூற்றி எண்பது இருக்கிற ரவுண்ட் ஒன்னில் போய் பார்ட்டிசிபேட் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும், அந்த சாய்ஸ் லிஸ்ட் பண்ணும்போது என்னென்ன கோர்சஸ்லாம் ஆட் பண்ணலாம், எந்தெந்த ரீஜியன்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய டவுட் இருக்கு. நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்கிறாங்க. லைவ்லி நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் ஃபில் பண்ணதில் டவுட் இருக்கா? கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கு, நீங்கள் அதை ஃபில் பண்ணுங்க. அதை ஃபில் பண்ணிட்டா உங்களுக்கு நாங்கள் ஒரு பிடிஎஃப் அனுப்புகிறோம். அந்த பிடிஎஃப்பை ரெஃபர் பண்ணிட்டு அதிலிருந்து நீங்கள் ஒரு ஃபர்னிஷ்ட், ஓகேங்களா, ஒரு சூப்பரான சாய்ஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணுங்க. ஓகேவா? நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை அண்ட் கோயம்புத்தூரில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஐடி, இசிக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா பேஸ்ட் ஆன் கட் ஆஃப்ல நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுத்துருப்போம். அந்த லிஸ்ட்டை நீங்கள் செக்ரிகேட் பண்ணலாம். எந்தெந்த காலேஜெல்லாம் உங்களுக்கு தேவை, அந்த காலேஜுடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அந்த காலேஜுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, என்னென்ன கோர்சஸ் வச்சிருக்காங்க, என்ன ரேங்கிங் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அனலைசிஸ் பண்ணலாம். மறக்காம நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு ஒன் எயிட்டி டூ ஒன் எயிட்டிலேருந்து ஒரு ஒன் எயிட்டி டூ இந்த கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன கோர்சஸ் எந்த ரீஜனில் போட்டால் எவ்வளோ சாய்ஸ் லிஸ்ட்டு நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம யாரெல்லாம் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ரெடி பண்ண போறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த டிஎன்ஏ சஜஷன் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு கொஸ்டின்ஸ் கேக்கு. உங்களுடைய நேம் என்ன அப்படிங்கிறத நேம் என்ட்ரி பண்ணிருங்க. அடுத்தது டிஎன்ஏ அப்ளிகேஷன் நம்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபோ ஜென்ரல் ரேங்கோ இல்லை கம்யூனிட்டி ரேங்கோ கிடையாது. உங்களுடைய டிஎன்ஏ அப்ளிகேஷன் நம்பர் நீங்கள் என்ட்ரி பண்ணால் போது. அடுத்து வந்து கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ். கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸில் நீங்கள் என்ன கோர்சஸ் வேணால் செலக்ட் பண்ணலாம். நான் என்னென்ன செலக்ட் பண்ணிக்கிறேன்னா, ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கிறேன், ஐடி எடுத்திருக்கிறேன், மிஷின் லேர்னிங், அதுக்கப்புறம் again artificial intelligence and machine learning, computer சயின்ஸில் cyber security and E C select பண்ணிக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து சென்னையில் பார்க்குறேன். அதனால வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த நாலு டிஸ்ட்ரிக்டை கன்சிடர் பண்ணிக்கிறேன். சென்னைனாவே இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் எடுக்கணும். அடுத்தது வந்து என்ன வார்னிங் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் என்ட்ரி பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் மட்டும் என்ட்ரி பண்ணுங்க. சப்போஸ் இதை நீங்கள் மாற்றி போட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டான அப்ளிகேஷன் நம்பராக இருந்துச்சுன்னா ஒன்ஸ் போட்டுட்டாவே எடுத்துரு. அடுத்தது நீங்கள் எகைன் இன்னொரு டைம் செக் பண்ணி பார்க்கும்போது அதே அப்ளிகேஷனுக்கு நீங்கள் செக் பண்ணலாம். பட் வந்து இன்னொரு நம்பருக்கு நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஐடென்டிஃபை செக் பண்ண முடியாது. அதனால நீங்கள் என்ட்ரி பண்ணும்போது கரெக்டான உங்கள் டிஎன்ஏ அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணுங்க. அதில் கெட் my suggestion நீங்கள் கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பேஸ்ட் ஆன் உங்களுடைய cut off, community rank, general ரேங்கை பேஸ் பண்ணி ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணாங்க ஆல்ரெடி வந்து ஸோ அவருடைய அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணோம். அவருடைய கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி த்ரீ, கம்யூனிட்டி வந்து B C, general rank and community rank இந்த ரெண்டும் மென்ஷன் ஆயிருக்கு. என்னென்ன கோர்சஸ் செலக்ட் பண்ணியிருந்தோம்னா computer science and information technology, computer சயின்ஸில் மிஷின் லேர்னிங், எகைன் வந்து artificial intelligence and machine learning, computer சயின்ஸில் சைபர் செக்யூரிட்டி, இசி. இவ்வளோ கோர்சஸ் செலக்ட் பண்ணும்போது நான் இது வந்து செலக்ட் பண்ண கோர்சஸும் வந்து இதை டிஸ்பிளே ஆயிரு. உன்னுடைய மார்க் ரேங்கிங் எல்லாம் வந்து டாப்ல இதாயிரு. இதை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ காலேஜ் லிஸ்டஸ் வந்திருக்கு அப்படின்னா பிசிக்கு வந்து அறுபது லிஸ்ட் வந்திருக்கு. அப்போ இந்த அறுபது லிஸ்ட்ல இருந்து காலேஜ் எனக்கு கிடைச்சிருமானா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இதுல இருந்து காலேஜ் கிடைச்சிரு. ஓகேங்களா? நீங்க வந்து என்ட்ரி பண்ணது உங்களுடைய T N E A application number மட்டும்தான் என்ட்ரி பண்ணியிருந்தீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் கேட்டகரிக்கு என்ன கம்யூனிட்டி, என்ன General Rank, என்ன கம்யூனிட்டி ரேங்க், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லிஸ்டஸ் வந்து வந்திருக்கு. இந்த லிஸ்ட்ல இருந்து உங்களுக்கு காலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் கிடைச்சிரு. ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் திங். செகண்டு, இந்த சாய்ஸஸ்ல கொடுக்கும்போது நான் என்ன பண்ணியிருந்தேன், நம்பர் ஆஃப் கோர்சஸ் அப்படிங்கிறத வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது நான் சென்னை பர்டிகுலராக பார்க்கறனால நாலு டிஸ்ட்ரிக்டே கன்சிடர் பண்ணேன். இதை நீங்கள் சென்னைன்னு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ காலேஜஸ் வராது. அப்போது நம்மளும் சாய்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் செட்டில் கோர்சஸ் அப்படிங்கிறது வெறும் நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன் அப்படிங்கிறது இல்லாத கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்சஸும் பாருங்கள். அதுக்கடுத்து வந்து triple E, E and I, mechanical, mechatronics இந்த மாதிரியான கோர்சஸும் நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது சம்டைம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு லோவான ஒரு காலேஜும் மெக்கானிக்கல் அண்ட் மெக்கட்ரானிக்ஸ் கொடுக்கும்போது டாப் காலேஜே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சாய்ஸஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். பட் கான்செப்ட் வைஸ் நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா ஓகேவா. இதே வந்து நான் டிஸ்ட்ரிக்டே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஸ்ட்ரிக்டுள்ள தான் பார்ப்பேன், கோர்ஸும் வந்து ஒரே கோர்ஸ் ரெண்டு கோர்ஸ் தான் பார்ப்பேன்னா உங்களுக்கு வந்து சாய்ஸஸ்ல காலேஜ் வந்து அலாட் ஆகாத போலாம். அதனால கேர்ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணுங்க. பட் இதில் கொடுத்துருக்கிறதுல என்னுடைய கட் ஆஃப் அண்ட் ரேங்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பத்து கட் ஆஃப் அதிகமாகவும் கீழே வந்து இருபது கட் ஆஃப் கம்மியாகவும் வச்சிருக்கிறேன். இப்போ ஒன் எயிட்டி அப்படின்னா ஒரு ஒன் நைன்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது காலேஜஸ். அப்போ ஃபர்ஸ்ட் காலேஜே எனக்கு கிடைக்குமானா கிடைக்காது. But we can fix it. அந்த அங்கிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஈவன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் இருந்தால் இரநூறுல இருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் கிடைக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்காது. அதனால நான் மேலே வந்து டென் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சுட்டேன். கீழே வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து நான் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ ஒன் எயிட்டினா around one sixty one fifty eight இருக்க இருக்கிற காலேஜ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த அறுபத்தி ரெண்டுக்குள்ள அறுபது காலேஜ் லிஸ்ட்டுக்குள்ள வந்துருது. அப்போ கன்ஃபார்மா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காலேஜ் கிடைக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் உங்களுக்கு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா one eighty two one eighty three இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரௌண்ட் வந்து இருபத்தி நாலாவது லிஸ்ட்ல இருக்கிற காலேஜஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. அதில் வந்து காலேஜ் கோடு கொடுத்துருப்பேன், one four one nine college name, அதில் என்ன கோர்சஸ் கிடைச்சிருக்கு, அதில் வந்து இது வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுறோம். ஸோ ஒன் த்ரீ டூ ஃபோர்ல சாய்ராம் இன்ஸ்டியூட்லேயும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குது. பட் இந்த வருஷம் சாய்ராம் இன்ஜினியரிங் அண்ட் சாய்ராம் இன்ஸ்டியூட்டை கம்பைன் பண்ண ரீசன்னால வந்து நீங்கள் காலேஜ் கோடு வந்து ஒன் ஃபோர் ஒன் நைன் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி கிருஷ்ணாவும் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. கிருஷ்ணா கோயம்புத்தூர்ல நீங்க பாக்குறீங்கன்னா ரெண்டு கேம்பஸ்ல வந்து செகண்ட் கேம்பஸ் காலேஜுடைய கோடு வந்து இது இருக்காது. கம் கம்பைன் பண்றதுனால ஃபர்ஸ்ட் கேம்பஸுடைய காலேஜ் கோடு தான் நீங்க கவுன்சிலிங்ல என்டர் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சாய்ஸஸ் வந்து பண்ணலாம். இந்த சாய்ஸ் நான் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி த்ரீல இருக்கிற பிசி கேண்டிடேட்டுக்கு. இதே வந்து எம்பிசி அப்படின்னா சாய்ஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும், காலேஜும் சேஞ்ச் ஆகும். எஸ்சி அப்படின்னா இன்னும் வந்து காலேஜுடைய ரேங்கிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான டாப் காலேஜே வந்து இந்த கட் ஆஃப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போ சாய்ஸ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் வந்து சேஞ்சஸ் ஆகுது. நீங்கள் சாய்ஸ் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் கிள இந்த சாய்ஸ் லிஸ்ட் உங்களுக்கு பிடிஎஃப் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம்ல, அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு மாடல், அதை வச்சுட்டு இந்த மாடலை வச்சுட்டு நீங்கள் ஒரு ஒரிஜினல் சாய்ஸ் ரெடி பண்ணலாம். இல்லை சார் இதை அப்படியே ஃபாலோ பண்ணலாமான்னா நீங்கள் அனாலிசிஸ் பண்ணணும். அந்த காலேஜுடைய ஃபீஸ் என்ன, பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த காலேஜுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, எவ்வளோ வருஷம் அந்த காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி ஆயிடுச்சு, பிளேஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ஐஆர்எஃப், என்பிஏ, நேக் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கும் கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் now around அறுபது காலேஜஸ் வந்து அலாட் ஆகிருக்குது. உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட்டுக்கு வந்து கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய நேமு, டிஎன்ஏடைய அப்ளிகேஷன் நம்பர், என்ன கட் ஆஃப், அதுக்கப்புறம் எந்த ரவுண்டில் வரீங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்புவோம். அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வெப்சைட்டில் ரிவ்யூவில் ஒரு சின்ன கமெண்ட்ஸ் போடுங்க. ஓகேவா? ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தையும் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Wish you all the best. Bye. Video எடுத்து கொடுத்ததுக்கான உதவிக்கும் thank you.